மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் உள்ள தாலேகாவ் என்ற இடத்தில் தன் 2 குழந்தைகளுடன் ரஞ்சிதா என்ற 25 வயது பெண் தனது பெற்றோர் வீட்டில் வசித்து வந்துள்ளார். ரஞ்சிதாவுக்கும் அவரின் கணவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் அவர் பெற்றோருடன் வசித்து வந்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரஞ்சிதா பெற்றோரிடம் தான் சொந்த ஊரான சோலாப்பூருக்கு சென்று வருவதாக கூறிவிட்டு தன் 2 குழந்தைகளையும் அழைத்து கொண்டு சென்றுள்ளார். ஆனால் அதன் பிறகு அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதையடுத்து ரஞ்சிதாவின் பெற்றோர் இது குறித்து போலீசில் புகாரும் செய்தனர். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். அந்த பெண்ணின் மொபைல் போன் அழைப்புகளையும் ஆய்வு செய்தபோது கடைசியாக கஜேந்திரா என்பவரிடம் அவர் பேசியிருந்தார். இதையடுத்து அவரை அழைத்து போலீசார் விசாரித்தனர். ஆரம்பத்தில் எந்த தகவலையும் சொல்ல மறுத்த கஜேந்திரா பின்னர் போலீசாரின் விசாரணையில் அனைத்து குற்றத்தையும் ஒப்புக்கொண்டார். இது குறித்து உதவி போலீஸ் கமிஷனர் தேவிதாஸ் கூறுகையில், ரஞ்சிதாவும் கஜேந்திராவும் ஒரே பகுதியில் வசித்திருக்கிறார்கள். இதனால் அவர்களுக்குள் நட்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இதில் ரஞ்சிதா கர்ப்பமாகி இருக்கிறார். உடனே கருவை கலைக்க இருவரும் முடிவும் செய்தனர். எனவே ரஞ்சிதாவையும் அவருடைய 2 குழந்தைகளையும் தன் நண்பரான ரவிகாந்த் என்பவருடன் மும்பைக்கு கலம்பொலிக்கு அழைத்து வந்திருக்கிறார். கலம்பொலியில் உள்ள மருத்துவமனையில் கருகலைப்பு செய்தபோது அந்த பெண் இறந்துவிட்டார். உடனே அவரின் உடலை டாக்டர் அவரை அழைத்து வந்த நபரிடம் ஒப்படைத்துள்ளார். அந்த பெண்ணின் உடலோடு இரண்டு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு ரவிகாந்த் மீண்டும் தாலேகாவுக்கு வந்துள்ளார். அங்கு அவரும் கஜேந்திராவும் அதிகாலை 3 மணிக்கு இறந்த பெண்ணின் உடலை இந்திராணி ஆற்றில் தூக்கி போட்டிருக்கிறார்கள். உடனே 2 குழந்தைகளும் அழுதிருக்கிறார்கள். இதையடுத்து அந்த 2 குழந்தைகளையும் இருவரும் சேர்ந்து தூக்கி ஆற்றில் வீசிவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்று கூறினார். ஆற்றில் தூக்கி வீசப்பட்ட பெண் அவருடைய 2 குழந்தைகளையும் போலீசார் தேடினார்கள். ஆனால் உடல்கள் எங்குமே கிடைக்கவில்லை. ரவிகாந்த், கஜேந்திரா இருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அவர்கள் இருவருமே கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு போலீஸ் காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கருகலைப்பின் போது பெண் இறந்தது குறித்து போலீசாருக்கு தெரிவிக்காமல் இருந்த டாக்டர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள்.